ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு கிவிஸ் ஃபேமிலியில் ஒரு வித்தியாசமான கூட்டு ஒன்று செய்ய போகிறோம். கூட்டு இல்லை, பொரியல். அது என்னன்னு பார்க்கலாம். என்னென்னா கொய்யா இலை பொரியல் தான் பண்ண போகிறோம். கொய்யா கீரை பொரியல் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இது எதுக்கெலாம் நல்லது தெரியுங்களா? உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சுகருக்கெலாம் நல்லது. சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. இந்த மாதிரி துளிர் இலையாக எடுத்துக்கோங்க. நான் இலையெல்லாம் பறிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வந்து. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பறிச்சுன்னு வந்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி துளிர் இலையாக பறிச்சுக்கோங்க. இந்த மாதிரி பறித்து வச்சுக்கோங்க. பறிச்சுட்டு நல்லா அலசி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு அதுக்கு என்னென்ன தேவைன்னு காட்டுறாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கீரை செய்கிறதுக்காக கொய்யா கீரை, பூண்டு, வெங்காயம், ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். 2 காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இதுக்கு தேவை. அடுப்பு பற்ற வச்சு நான் கடாய் வச்சுருக்கேன். இன்றைக்கி மண் கடாயில் தான் செய்ய போகிறேன். கடாய் சூடாகட்டும். இது செய்யும் போதே கொஞ்சம் டீ குடிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடாய் சூடாயிடுச்சு. நான் அப்பளம் பொரிச்சிட்டு வச்சுருக்கேன், அந்த எண்ணெயை சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகிட்டது. உண்மையாலுமே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்காதுன்னு நினைக்காதீங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. செஞ்சு கொடுத்து பாருங்கள். சூடாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கடுகு போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கோங்க. சும்மா லைட்டாக சோம்பு போட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம கிள்ளி வச்சுருக்கோங்களா காஞ்ச மிளகா, அதை போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா போட்டுட்டு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துட்டு ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும், வதக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கணும், ரொம்ப வதக்காதீங்க, கொஞ்சமாக வதக்கிக்கோங்க. இவ்வளோ வதங்கிட்டு போதும். இப்போ கீரையை சேர்த்துக்கலாம். நான் கட் பண்ணி அலசி வச்சுருக்கேன், அது கூட சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது போதும். கலர் கீரை மாறுது பார்த்தீங்களா? கீரையோட கலரே மாறிடுச்சு. நீங்கள் யாருக்காவது செஞ்சு கொடுத்தாலும் இது, ஏன்னா சோம்புலாம் போட்டிருக்கோம், வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டிருக்கோம்னா ஸ்மெல் வராது. கீரையும் கண்டுபிடிக்க முடியாது. இது நீங்கள் கொய்யா இலையில செஞ்சதுன்னே தெரியாது. இதுக்கு லைட்டாக தண்ணி தொளிச்சிக்கோங்க, ஊற்ற வேணாம், லைட்டாக, சும்மா அவ்வளோதான். வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதுங்களா வேகிறது? இது கொஞ்சம் ரஃப்பாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் இலை. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சு வேக வச்சுக்கோங்க. ரொம்பவும் வேகக்கூடாது, மீடியமாக வேக வச்சுக்கோங்க. இது கூட லைட்டாக தனியாத்தூள், நம்ம வேறு எதுவும் சேர்க்கல, தனியாத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இது உண்மையாலுமே உடம்புக்கு நல்லதுங்க, செஞ்சு கொடுங்க வீட்டில். லைட்டாக தொகுறு இருக்கும், நீங்கள் எப்படி செஞ்சாலும் ஒரு மாதிரி லைட்டாக தொகுறு தன்மை இருக்கும் அதில். ஏன்னா கொய்யா இலை தொகுற மாதிரி தான் இருக்கும், லைட்டாக தொகுறும். ஆனால் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சுகர் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. அவ்வளோதான். தனியாத்தூள் போட்டு கொஞ்ச நேரம் ஆகட்டும், அது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இறக்கிக்கலாம். இப்போது நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, ஏன்னா தொகுரும் இல்லைங்களா, இந்த கீரை லைட்டாக தொகுறு இருக்கும், அதனால தான் நான் இங்கே தேங்காய் சேர்க்கறது. தேங்காய் செஞ்சு பாருங்கள், தேங்காய் போட்டு சூப்பராக இருக்கும் உண்மையாலுமே. நாங்கள் இன்றைக்கி வந்து சுண்டக்காய் காரக்குழம்பு, சுண்டக்காய் கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு வச்சுருக்கேன். அதுக்கு சைடிஷ் இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி எல்லாருக்கும். இது லைட்டாக ஒரு நிமிஷம் வதங்கட்டும். தேங்காய் வதங்கின உடனே ஆஃப் பண்ணிடுவோம்.
இது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அவரைக்காய் பொரியல் மாதிரி இருக்குது. கீரை பொரியல்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, அவரைக்காய் பொரியல் மாதிரி இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கொய்யா கீரை பொரியல் ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையா கமெண்டில் சொல்லுங்கள். கிவிஸ் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.